அரசு ஊழியர்கள் ஓய்வு பெறும் வயது அறுபத்தி இரண்டாக உயர்த்தப்படுவதாக வெளியான தகவல் தவறானது. தமிழக அரசு விளக்கம். வடமாவட்ட ஆசிரியர்கள் நியமனத்தில் மாவட்ட ஒதுக்கீட்டை செயல்படுத்த தமிழக அரசுக்கு மருத்துவர் ராமதாஸ் வலியுறுத்தல். இலங்கை கடற்படை சிறைபிடித்த முப்பத்தி ஐந்து மீனவர்களையும் நான்கு நாட்டு படகுகளையும் விடுவிக்க கோரி பாம்பன் மீனவர்கள் காலவரையற்ற வேலைநிறுத்தம். மேட்டூர் அணையிலிருந்து காவிரி பாசனத்துக்காக திறக்கப்படும் நீரின் அளவு வினாடிக்கு இருபதாயிரம் கன அடியாக அதிகரிப்பு. ஜூலை மாதம் இருபத்தி ஆறாம் தேதி தொடங்கிய பாரிஸ் ஒலிம்பிக் போட்டிகள் இன்று நிறைவு. அணிவகுப்புடன் கண்கவர் நிகழ்ச்சிகளுக்கு ஏற்பாடு. நாடு முழுவதும் இன்று நடைபெறுகிறது முதுநிலை மருத்துவ படிப்புக்கான நீட் நுழைவுத் தேர்வு. இரண்டு லட்சம் மாணவர்கள் பங்கேற்பு. வேதாரண்யம் மீனவர்கள் மீது இலங்கை கடற்கொள்ளையர்கள் மீண்டும் தாக்குதல். காயமடைந்த நான்கு பேர் மருத்துவமனையில் அனுமதி. ஒலிம்பிக்கில் தகுதி நீக்கப்பட்ட இந்திய வீராங்கனை வினேஷ் போகத்துக்கு வெள்ளிப்பதக்கம் வழங்குவது குறித்து வரும் பதிமூன்றாம் தேதி தீர்ப்பு. நிலையான வேலையை விட்டுவிட்டு புதிதாக தொழில் தொடங்குவோருக்கு மாதம் இருபத்தி ஐந்தாயிரம் ரூபாய் உதவித்தொகை கர்நாடக அரசு அறிவிப்பு. முன்னாள் வெளியுறவுத்துறை அமைச்சர் நட்வர் சிங் உடல்நலக் குறைவால் டெல்லியில் காலமானார். அவருக்கு வயது தொன்னூற்று மூன்று.